ஒருவர் மறைந்த பிறகு அவருடைய நண்பர்கள் அவரை தூக்கி சுமக்கிறதெல்லாம் பெரிய வரம், பெரிய கொடுப்பினை.
எனக்கு தெரியாது மணியை, ஆனால் வந்து மணி வந்து இந்த சொசைட்டிக்கு ஏதோ ஒன்று வந்து ஏதோ ஒரு ரைட்டராக ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிருக்கிறாருல, அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எங்களுக்கு நாங்களாம் படிக்க கூட மாட்டோம் இத்தனைக்கும், ஆனால் அவங்கள தான் நிற்கிறாங்க எல்லா காலத்துக்கும். அதுக்கு ஏதோ ஒரு வேல்யூ இருக்குப்பா, நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொன்னார்.
திரைப்படங்களை பற்றி பேசும்போது ஃபெலினியில் ஆரம்பித்து பத்மராஜனில் கொண்டு வந்து எப்படி அவர் சேர்க்கிறார் என்பதே ஆச்சரியமாக இருக்கும். பிறகு புதுமைப்பித்தன் அவருக்கு ரொம்ப ஆதர்ஷம். ஜெயகாந்தன் குறித்து ஜெயகாந்தனின் கருத்துக்கள் சிலவற்றில் அவருக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் கூட என்னை ஜெயகாந்தன் குறித்து பேச சொல்லி சொல்லி கேட்டுக்கொண்டே இருப்பார். இத்தனை இலக்கியவாதிகள் இருந்தாலும் மணிக்கு பிரத்யேகமாக ஒரு குறிப்பிட்ட எழுத்தாளர் மீது ஒரு பெரிய பிரேமை இருந்தது. அவர்தான் சுந்தர ராமசாமி.
சார் பெண்கள்கிட்ட நண்பனாக இருக்கணும், பெண்கள்கிட்ட வந்து காதலனாக இருக்கலாம் சார், ஆனால் கணவனாக இருக்கக்கூடாது சார் அப்படின்னாரு. எனக்கு அவருடைய முன்கதையெல்லாம் தெரியாது. ஏன் கணவனாக இருந்தால் நம்ம எதிர்பார்க்குறோம் சார், நண்பனாக இருந்தால் காதலாக இருந்தால் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் சார், அப்போ பெண்கள்கிட்ட நம்ம எப்படி சார் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நேரமாக இது இவர் என்ன கருத்தை சொல்ல வர்றாரு. கணவனாக இருந்தால் கேட்போம், காதலனாக இருந்தால் நண்பனாக இருந்தால் கொடுப்போம். ஆனால்
ஒரு வரியில் என் வாழ்க்கையை நீ வாழ்வதா, அது எப்படி நியாயம் என்று எழுதியிருந்தார். அந்த ஆளுமையின் பெயர் இளையராஜா. நான் இளையராஜாவை சந்திப்பதற்கு மணியை அழைத்த போது அவர், நான் சூரிய நமஸ்காரம் செஞ்சுக்கிறேன், பக்கத்தில் வந்தால் பொசுங்கிடுவேன், என்னை கூட்டு போயிடாதீங்கன்னு சொன்னார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. ஏன்னா என்னை மதிக்கிறதா நடிக்கிற நிறைய பேர் இளையராஜாவை பார்க்கறதுக்கு இவன் கூட்டு போவாங்கிறதுனாலே என்னை மதிப்பாங்க. அவர்களுக்கு மத்தியில் நான் கூப்பிட்டும் அவர் வர்றதுக்கு மறுத்தார்.
ஒரு நல்ல படத்தை பார்க்கும் பொழுது, ஒரு நல்ல கட்டுரையை வாசிக்கும் பொழுது, ஒரு நல்ல புத்தகத்தை படிக்கும் பொழுது, குறிப்பாக தி ஜானகிராமினுடைய கதைகளையோ இதையெல்லாம் படிக்கும் பொழுது, சூடாமணி அவர்களை படிக்கும் பொழுது அவருடைய நினைவு வரும். அவரோட ஒட்ட டக்குன்னு ஃபோனை கையில் எடுக்கிறதுக்கு தோணும். அப்புறம் ஐயோ இல்லை இல்லை அவர் அப்படின்னு அப்புறம் தோணும். பொன் எப்போ ஒருவருடைய நா ஞாபகம் நமக்கு வருது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அவர்கள் வாழ்ந்து போவதற்கான அர்த்தம் அது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இருக்குல்ல, சுய விமர்சனத்துக்குள்ள கூட ஒரு விஷயத்தை வந்து யாப்பா தப்பாக கூட இருக்கும், அந்த தப்பு நீ எல்லாம் என்கிட்ட தைரியமாக சொல்லிடலாம், என்னை நீ பாராட்டணுன்ற அவசியம் இல்லை அப்படிங்கிறத ஒருத்தன் வலியுறுத்திக்கிட்டே இருக்கணும்ல ஒவ்வொரு நிமிஷமும். அது ஒருத்தனுடைய தனி குணம் தானே. அது மணிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம்.
தமிழ்ல the best முதல் எடிட்டர் வந்து எம்ஜிஆர்னு சொல்லுவார். என்கிட்ட எங்க கிட்ட சொல்லுவார். எனக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கும். என்னங்க சொல்றீங்கன்னு கேட்டா வாங்க காட்டுறேன் அப்படின்னு உடனே உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை போட்டு காட்டுவார். எப்படி போது பாருங்க, பர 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 பரன்னு சொல்லுவார். ஆச்சரியமா இருக்கும். அதே மாதிரி யாரு மாஸ்டர்னு பாருங்க, என்ன பெரிய வந்து கிராண்ட் பட்ஜெட் படம் பண்றாங்க, என்னங்க சொல்றீங்கன்னா வாங்க அப்படின்னு போய் பிஆர் பந்தலோட கரண் எடுத்து படத்தை போட்டு கட்டுவார். என்ன ஒன்றரை மணிக்கு ஆனுவானுங்க அந்த காலத்துல இருந்து அப்படின்ட்டு.
திரைப்படங்களை பற்றி எடுத்துக்கிட்டாக்க இன்னென்னாரை பற்றி நான் தெரிந்து தெரிந்து வைத்திருப்போம்னு சொன்னால் மட்டும்தான் நான் பெரிய ஆள், நான் ரொம்ப இன்டலெக்ட். ஒருவேளை எனக்கு சிவாஜியை பிடிச்சிருச்சு, ஜெய்சங்கரை பிடிச்சிருச்சு, எம்ஜிஆரை பிடிச்சிருச்சுன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை கழுவி ஊற்றுவாங்க, அதனால் நான் வந்து இதை ஒத்துக்கவே கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு இருக்குது. இதுதான் எழுத்து உலகத்துக்கும். யார் யாரை கழுவி ஊற்றுறாங்கன்ற கதைக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய எடிட்டர் பற்றியா, உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை நீ பாருன்னு சொன்னாங்க பாருங்க. நான் உலகம் சுற்றும் வாலிபனை ஒரு நூறு தடவை பார்த்துருக்கேன். நூறு தடவைன்றது ஒரு எண்ணிக்கைக்காக சொல்கிறேன், அது நூற்றம்பது இரநூறு தடவையாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லை, அவருடைய மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் அவ்வளோ வெற்றி அடையாத படமா இருந்தால் கூட நீங்கள் இன்றைக்கும் அதை எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னாக்க, ஹிஸ்டாரிக்கல் படம் எடுக்கிறேன்னு இன்னைக்கு எவ்வளவோ நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒன்றுமே இல்லாத ஒரு காலகட்டத்துக்குள்ள அப்படி ஒரு ஹிஸ்டாரிக்கல் படத்தை பெரிய ஒரு அவங்கக்கிட்ட பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் கூட ஒன்றும் பெருசாக இருந்தால் எம்ஜிஆரை தவிர எங்கள் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தாங்க அந்த படத்தில். அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த எடிட்டிங் வேலையும் அந்த கதையை வந்து அவருக்கு அமைச்சிருந்த அந்த வேலை அந்த வேலைப்பாடுகளையும் பார்த்தீங்கன்னாக்க எவ்வளோ பெரிய எடிட்டர் அவர் அப்படின்றத இந்த ரெண்டு படங்களும் நமக்கு காட்டும். அதே மாதிரி பிஆர் பந்துலுவை பற்றி குறிப்பிட்டார்கள். பிஆர் பந்துலு கர்ணனில் அவர் பண்ணியிருக்கக்கூடிய வேலை. இப்போ நான் பத்மராஜனை பற்றி எழுதுவதால் நான் எம்ஜிஆரை பற்றியும் பிஆர் பந்துலுவை பற்றியும் பேசிவிட்டால் என்னை ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்களோ அப்படின்ற பிரச்சனையெல்லாம் இல்லவே இல்லாமல் ஒரு மணி இருந்தான்னு பார்த்திருக்கலாம். அந்த மணியை நான் ரொம்ப நேசிக்கிறேன்.
மிஷ்கின் சார் வந்து அவர் இறந்த அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப அமைதியாக, ஆர்ப்பாட்டமே இல்லாமல், என்ன சொல்கிறது, ஒரு ஜென் துறவி மாதிரி அமைதியாக சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காரு அந்த குழந்தைக்கும் அந்த ஃபேமிலிக்கும். அவருக்கு மணியாட்டா சார்பில் என்னோட நன்றி.
ஒரு எழுத்தாளன் தன்னுடைய படைப்பு குறித்த ஒப்பீனியனை வெளியிலிருந்து பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ரைட்டர் எப்போ வந்து ரைட்டராக ஆகிறான்னாக்கா, அதோடைய அதர் எண்டான ஒரு ரீடர் உருவானா மட்டும்தான் ரைட்டர் ஆகிறான். வெளியிருந்து ஒருத்தர் வாசிக்கப்படுறதுக்கு இருக்கும்போது தான் வந்து இந்த பக்கத்தில் இந்த சைடில் வந்து ஒரு ரைட்டர் வந்து தன்னை ரைட்டராக உணரவே முடியும். இந்த பிரிட்ஜு ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
முக்கியமாக சொல்லுவோம், நம்ம வந்து பிரார்த்தனைக்கு நிற்கும் போது தான் மனசு வந்து ஷெய் ஷாத்தா வந்து ஏறி மேயுமான்னு சொல்லுவாங்க. நீ நீ வந்து அதிகமாக கடவுள்கிட்ட எப்போ தன்னை ஒப்பு கொடுக்கணும்னு வர்றியோ, கடவுளுங்கிற நம்புற ஏதோ ஒரு பரிசுத்த விஷயத்துல நீ என்னைக்காவது ஒரு நாள் உன்னை கலட்டிட்டு நிர்வாணமா பார்க்கணும்னு நினைக்கிறியோ, அப்பதான் உன் மேல ஆயிரம் புடவைகள் சூழப்படும். அப்போதான் நீ வந்து உலகத்துல செஞ்ச அத்தனை விஷயங்களையும் நினைச்சு பார்ப்ப. அவன் அந்த இதை நினைச்சு முடிக்கும் போது, அந்த அந்த மொட்டு மொத்த கதையை முடிக்கும் போது அங்க வந்து தரிசனத்திற்கான தருணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. எனக்கு அப்படி அந்த இடைவெளியில இருந்து எனக்கு இந்த வெளியில வர்றதுக்கு அவ்வளோ தேவைப்பட்டுச்சு. அடப்பாவி மனுஷன் எல்லாத்தையும் எழுதிட்டீரே அப்படிங்கிற மாதிரி இருந்தது.